நெல்சன் மனைவியிடம் போலீசார் விசாரணை நடத்தியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக நெல்சன் மனைவியிடம் போலீசார் விசாரணை நடத்தப் போவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் இருக்கிறார். சாமுவேல், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
யுவராணி, பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த மாதம் 5ஆம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் இதுவரை 24 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக இந்த நபருக்கு முக்கிய இந்த கொலை குற்றவாளியாக கருதப்படக்கூடிய சம்போ செந்தில் தேடுவதில் காவல்துறையினர் தீவிரம் காட்டி வரக்கூடிய நிலையில தற்பொழுது அதாவது பிரபல இயக்குனர் நெல்சன் அவரது மனைவிக்கு தனிப்படை காவல்துறையினர் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவலானது வெளியாகியுள்ளது. குறிப்பாக நெல்சனுடைய மனைவி மோனா, அதாவது சம்போ செந்திலுக்கு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய நெருங்கிய வழக்கறிஞருமான முத்துகிருஷ்ணன் என்பவருடன் அதாவது தொலைபேசியில் பேசியதாக கூறப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இந்த முத்துகிருஷ்ணனும் தற்பொழுது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பிற்பாடு அவரும் தலைமறைவாக இருந்து வருகிறார். இந்த நிலையில் அவரது தொலைபேசி எண்ணை வைத்து ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது அதாவது நெல்சன் அவரது மனைவி அதாவது வழக்கு தொடர்பாகவோ அவரிடம் பேசியதாக தகவல் தெரிய வருகிறது. இதனால் முத்துசாமி எங்கு இருக்கார் என்பது தொடர்பான விசாரணைகளும் அதாவது நெல்சன் அவருடைய மனைவியிடம் அதாவது மேற்கொள்ளப்படுவதாக தகவலானது வெளியாகி வருகிறது. குறிப்பாக இந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய சம்போ செந்திலை பிடிக்கக்கூடிய இதில் காவல்துறை தீவிரம் காட்டி வரக்கூடிய நிலையில தற்பொழுது சம்போ செந்திலுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் யாரெல்லாம் சம்போ செந்திலுடைய வழக்கை தொடர்ந்து அதாவது ஆஜராகி வந்தார்கள் மற்றும் விசாரணை அதாவது அந்த வழக்கை தொடர்ந்து வந்தார்களோ அந்த வழக்கறிஞர்களை வைத்தும் தற்பொழுது காவல்துறையினர் விசாரணை வலையானது விரிவுபடுத்தி வரக்கூடிய நிலையில தற்பொழுது சம்போ செந்திலுக்கு மிக நெருக்கமாக இருந்த முத்துகிருஷ்ணன் என்ற வழக்கறிஞர் தலைமறைவாக இருக்கிறார். அவரது தொலைபேசி எண்ணை வைத்து ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது இயக்குனர் நெல்சன் அவரது மனைவியும் அந்த வழக்கறிஞருக்கு தொடர்பு கொண்டதாக கூறப்படுது. அதன் அடிப்படையில தற்பொழுது காவல்துறையினர் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அருண்.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல்.